வணக்கம், big topic with Karthick Maayakumar. நம்ம ராஜராஜ சோழனை பற்றியும் நம்மளோட தஞ்சை பெரிய கோயிலை பற்றியும் நடிகர் விக்ரம் அவர்கள் நார்த் இந்தியா வரைக்கும் போயிட்டு வேற லெவலில் ஸ்பீச் கொடுத்தாப்புல. என்ன அப்ளாஸ்ன்றங்க, அந்த அளவுக்கு நம்மளை பற்றின பெருமை அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. அதுக்கு காரணமாக விக்ரம் சார் அமைஞ்சிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில் அதை பற்றியும் பேச போகிறோம். இது கூட முக்கியமான விஷயம், அருண்மொழிவர்மன் அப்படின்றவர் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி சாதிச்சாரு, இவரை பற்றியும் பேச போகிறோம். நிகழ்ச்சியில போகலாம். தமிழ் வர்சஸ் ஹிந்தி, இந்த ஒரு கலைபரம் இப்போ வரைக்கும் அடங்காமல் பெருசாக போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம தமிழகத்தில் இருந்துக்கிட்டு தமிழை பற்றி பெருமையாக பேசுறது வேற, ஆனால் நார்த் இந்தியாவில் போயிட்டு தமிழை பற்றி பெருமையாக பேசுறது இந்த சிங்கத்தோட குகைக்குள்ளேயே போயிட்டு அதோட பிடரி மயிரை இழுக்கிறதுக்கு சமம். அப்பேற்பட்ட வேலையை கரெக்டாக பார்த்து அங்கிருந்த எல்லார்கிட்டையும் அப்ளாஸை வாங்கினாரு நம்ம ஆதித்த கரிகாலன் விக்ரம் அவர்கள். ponniyin selvan படத்தில் விக்ரம் சார் தான் ஆதித்த கரிகாலன் கேரக்டர் ஏற்று பண்ணியிருக்காரு, தெரிஞ்சிருக்க நம்புறேன். இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா கதைப்படி ஒரு மாதிரி கிரே ஷேடுங்க. இந்த ஒரு கேரக்டர் அந்த அளவு அழுத்தம் திருத்தமான ஒரு கேரக்டர். இந்த கதையில அவர் உயிரோடு இருக்க மாட்டாப்ல, ஒரு இடத்துல கொன்னுடுவாங்க. ஆனா இந்த கேரக்டர் இருக்கிற வரைக்கும் டிராவல் பண்ற விதம் இருக்கே வேற மாதிரி இருக்கும். நமக்கெல்லாம் என்ன தெரியும், ponniyin selvan கதைப்படி பார்த்தீங்கன்னா வந்தியத்தேவன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தினி, இவங்க கேரக்டர் தான் நம்ம பெருசா பேசுவோம். இந்த ரெண்டு பேரும் அடுத்து வந்தீங்கன்னா அருண்மொழிவர்மன். ஆக்சுவலாக அருண்மொழிவர்மனோட பெயரை ஏந்தினது தான் இந்த ponniyin selvan கதையே. ponniyin selvan, அதாவது பொன்னி நதி தந்த செல்வன், அவர் தான் அருண்மொழிவர்மன். ஆனா இதுல கதை நாயகர்கள்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா பிரிவாங்க, வந்தியத்தேவன், நந்தினி, அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கதையை உற்று நோக்கணும் பல பேருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டர்னு பாத்தீங்கன்னா அதுதான் ஆதித்த கரிகாலன். அந்த அளவு கிரே ஷேட் இருக்கும். அப்பேற்பட்ட நம்ம ஆதித்த கரிகாலன் விக்ரம் அவர்கள் சமீபத்துல மும்பையில நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல கலந்துக்கிட்டாருங்க. அவரு அண்ட் அந்த ponniyin selvan படம் சார்ந்த குரூ இருக்காங்களே, டைரக்டர், ஆக்டர்ஸ் எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு கிளாஸ் எடுத்தாருங்க விக்ரம் சார் அவர்கள். அங்கிருந்த எல்லா ஜேர்னலிஸ்ட்டுமே ஆடி போயிட்டாங்க. என்னப்பா இது இவ்வளோ இருக்கா அந்த தஞ்சை பெரிய கோயில்ல, அந்த கோயிலை கட்டின ராஜாக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அது இதுன்னு எல்லாருமே பிரமிச்சு போயிட்டாங்க. இந்த ஒரு பதிலை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது செய்தியாளர்கள் குறுக்கில் கேள்வி கேட்பாங்களே, அது போல ஒரு விஷயமா அங்கே நடக்கல. விக்ரம் சார் பேசுறத அங்கிருந்த எல்லாருமே சைலண்டா கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் பேசி முடிச்சதும் அப்ளாஸ் வாங்கினார் பாருங்க, அள்ளிச்சு அந்த அப்ளாஸ் அப்படி இருந்துச்சு. அப்படி என்னதான் பேசியிருப்பாருன்னு உங்களுக்கு கியூரியாசிட்டி கிரியேட் ஆகுதுல, காட்டுறேன் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுல எவ்வளோ சிரமங்கள் இருந்துச்சு, அந்த மன்னர் அருண்மொழிவர்மன், அதாவது ராஜராஜ சோழன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கோயிலை கட்டி இருந்தாரு. சரியா நிக்க முடியாம சாஞ்சிருக்க கோபுரத்தெல்லாம் பெருமையா பேசுறாங்க உலகம் முழுக்கவே. ஆனா நம்மளோட பெரிய கோயிலை பத்தி யாருமே பெருசா பேச மாட்டாங்கன்ற ஒரு ஆதங்கத்தை அவர் அந்த செய்தியாளர் சந்திப்புல அப்படி வெளிப்படுத்தி இருந்தாரு. விக்ரம் சார் பேசியிருந்த அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் இப்ப முழுமையா கேளுங்க, goosebump guarantee.
We all talk about the pyramids and how could they have possibly built it? How did they do it so many years ago? But do you know that in India, we have so many temples, but the highest, the one with the highest Gopuram is there in, in um, Tanjavur, which is where the Chola dynasty had happened, and his role, Rajaraja Cholan, had built it.
That particular temple has the highest gopuram in the whole world. The top stone alone, it's a single stone that weighs eighty tons. eighty tons, not one ton or two tons. And how did they do it? But do we know that? We all go to the pyramids, we go see the Leaning Tower of Pisa. Someone said something very nicely. He said, we are actually appreciating a building that doesn't stand. It's falling over and wow, let's take a picture, let's take a selfie, and we're getting excited. But we have temples today that stand and they didn't use plaster. Do you know that for this particular stone, they had to use a ramp, which was six kilometers long, which was pulled by bulls, elephants, and people. Six kilometers long to get it up there, without any machinery, without any cranes, without any, anything. And they didn't have plaster. It's withstood six earthquakes. You know what happens when an earthquake comes? Without plaster. What they have done is they have an outer wall. Then inside that, they have a corridor of six feet, which is an open, just a corridor. And then they have another structure inside, which goes all the way to the top, which is why they can withstand earthquakes, which is why they stood so long. So these are all things that we need to know about. This particular king has built five thousand dams in his time, and he's made a water management ministry in that time. He's had elections for the village leaders. He's, he's asked them to name cities after women. Why should it only be men? Why can't it be named after a queen? And they've had hospitals, free hospitals, and uh, they've... And, and he actually brought loans. I mean, he used to give loans. He used to help people get dignity, not just throw money around. So this is something that's so illustrious. And this happened in the ninth century. I'm sorry I'm taking so much time. It happened in the ninth century when the rest of the world, you talk about superpowers today, the ninth century, all this happened when we had the biggest maritime uh, uh, naval thing in, in the world. And it went all the way to Bali, all the way to Malaysia, and went till we sent emissary, emissaries to China. And you know what was the superpower doing then? America hadn't been discovered by Columbus till five hundred years later. So think about our culture, think about how advanced we were. We need to be proud of this. It's nothing to do with North India, South India, West India, East India. It is, we are Indians, and we, I mean, we need to feel proud about that. And England, England is so illustrious, but England's were invaded by the Vikings, and the Europe was in the dark ages during the ninth century.
Yeah, celebrate.
They had nothing going on. So don't you think we should celebrate history?
Absolutely, absolutely.
Thank you very much.
Thank you.
Mani sir. I need water, please.
Sure.
இப்போ நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறது மிக முக்கியமான காணொளி. விக்ரம் சார் அவர்கள் பேசியிருந்த விஷயத்தோடு தொடர்புள்ள ஒரு காணொளி தான். நாம் படைப்பை எந்த அளவு கொண்டாடுறோமோ அதை விட ஒரு படி மேலே படைப்பாளியை கொண்டாடணும். ஏன்னா அந்த படைப்பாளி இல்லைன்னா படைப்புன்ற ஒன்று சாத்தியம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தஞ்சை பெரிய கோயிலை உருவாக்கினார் பார்த்தீங்களா அருண்மொழிவர்மன் ராஜராஜ சோழன். அவரோட உண்மையான வரலாறு என்னன்றதை இப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. தொகுப்பை பாருங்க.
Arunmozhi Varman பேரே புதுசாக இருக்காங்க. இது வேற யாரோட பேரும் கிடையாது. நாம ராஜராஜ சோழன்னு ஒரு அரசனை பற்றி பெருசாக பேசுவோம் பாருங்க, அவரோட உண்மையான பேரே அருள்மொழிவர்மன் அப்படின்றதாங்க. இவர் சுந்தர சோழன் வானவன் மாதவி இந்த தம்பதிக்கு ரெண்டாவது மகனாக பிறந்தவர். ஆட்சி கட்டில் அமர்ற வாய்ப்பு அவரோட அண்ணனுக்கு கிடைச்சதுங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் அவரோட அண்ணனால் ஆட்சி கட்டில் அமர முடியல. அதுக்கு பிறகு அந்த அரசர் இருக்கைக்கு தேர்வானவர் தான் நம்ம ராஜராஜ சோழன். இவர் ஜனநாயக முறைப்படி, அதாவது உலகத்திலேயே மொத முறையாக ஒரு மன்னர் ஜனநாயக முறைப்படி பதவி ஏற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. அந்த சாதனைக்கு உரியவரும் நம்ம ராஜராஜ சோழன் மட்டும்தான். இந்த பண ஓலை இருக்குல்லங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட அரசரோட பேரை எழுதி இந்த அரசர் தான் இந்த நாட்டோட தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வாக்களிப்பு நடத்தி அதன் மூலமாக ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? இப்போ நவீன காலத்தில் ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, எலெக்ஷன் சிஸ்டம். இது சோழர் காலத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த பேசிஸ்ல அரசர் அரியணையில் அமர்ந்தவர் தான் நம்ம ராஜராஜ சோழன் அவர்கள். பொதுமக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உலகத்தோட முதல் மன்னனும் இவர் தாங்க. இவர் பெண்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காரு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இவருக்கு ஆலோசனை வழங்குற பணி ஒரு பெண்மணி கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பெண்மணியும் ஏதோ பொதுமக்களை ஒருத்தவங்க கிடையாது, ராஜராஜ சோழனோட உடன் பிறந்த சகோதரி குந்தவை. சோழர்கள், ராஜராஜ சோழன் இந்த பெயர்களை எடுத்துக்கிட்டாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வலிமையான கடற்படை தாங்க. அந்த காலகட்டங்களிலேயே இவங்கள மாதிரி உலகத்திலேயே வேற எந்த மன்னனும் கடற்படையை வலிமையாக வச்சிருந்ததில்லை. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே முத முறையா யானை படையை உருவாக்குனதும் வேற யாருமே கிடையாது, இதே ராஜராஜ சோழன் அவர்கள் தான். எத்தனையோ படைப்பிரிவுகள் சோழ காலத்துல இருந்தாலும் யானை படை பிரிவு மேலதான் ராஜராஜ சோழனுக்கு அளவு கடந்த அபிமானம் இருந்திருக்கு. தனக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த யானை படை இருக்குல்லங்க, இதை உலகத்திலேயே பலம் வாய்ந்ததா மாத்தணுன்றதுல ராஜராஜ சோழன் ரொம்ப தெளிவா கங்கணம் கட்டி அலைஞ்சவருங்க. இவர் ஒரு கட்டத்துல ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அவரோட பணியாட்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியாட்கள் எல்லாருமே காடுகளுக்கு போகணும். போயிட்டு அந்த காடுகள்ல அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கல யானைகள், அதை பிடிச்சிட்டு வரணும். பிடிச்சிட்டு வந்து யானை களம்னு ஒன்று தனியாக பராமரிச்சிருக்காங்க சோழர்கள். அதாவது ஒரு பெரிய மரப்பலகை மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒன்றத்தை வச்சிருவாங்க. எதிரில் இருந்து யானைகளை ஓடி வர வைப்பாங்க. இதை நோக்கி ஓடி வந்து இந்த பலகையில முட்டுது பார்த்தீங்கன்னா யானை. இந்த முட்டுதலுக்கு பிறகும் யானை ஸ்டெடியா நிற்கிது, இந்த பலகை சுக்குநூறா உடஞ்சி போகுது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட யானைக்கு போர் பயிற்சி இதுக்கப்புறம் தான் கொடுக்கவே படும். புரியுதாங்க? இன்கேஸ் வேற யானை ஓடி வருது அதே காலத்துல அந்த பலகையில முட்டுது, ஆனா அந்த பலகைக்கு பெருசா சேதம் ஏற்படல, இந்த யானையும் ஸ்டெடியா இல்லாம கீழே விழுந்துருச்சு. இது போல நிலைமை வருது அப்படின்னா இந்த ஒரு சில அரசு விழாக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்காகவும் அப்படி இல்லைன்னா இந்த வாகனங்கள் மாதிரி இந்த யானைகள் அப்போ பயன்படுத்தப்படும். ஸோ இந்த யானைகளை ரெண்டு வகைகளாக பிரிச்சிடுறாங்க. ஒன்று போர் பயிற்சிக்கு உகந்த யானை, இன்னொன்று இது போர் பயிற்சி வேலைக்காகாதுப்பா, இது ஒன்லி இந்த வேலைப்பாடுகளுக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்குன்றது. புரியுதாங்க? இப்படிதான் ரெண்டு களங்களை யானை களங்களை பிரித்து அவங்க எடுத்துகிட்டே போனாங்க. இதனால தான் உலகத்தோட அதிசக்தி வாய்ந்த யானைப்படையாக சோழர்களோட, அதுவும் குறிப்பாக ராஜராஜ சோழனோட யானைப்படை இருந்துச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானை, அதாவது சோழர் களத்தில் இருக்க ஒரு யானை ஆறாயிரம் குதிரைகளுக்கு சமமா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு யானைகளுக்கும் பயிற்சி கொடுத்துருக்காங்க. போர் தவிர்த்து மற்ற யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துக்காகவும் அப்பப்போ பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே போர் புரிஞ்சுட்டே இருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த நேரங்களில் கட்டுமானத்துக்கு இந்த யானைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த யானையோட தலையில ஒரு வீரர் அமர்ந்திருப்பாருங்க. அவர் தான் அந்த யானையை இயக்குவார் போர்க்களத்தில். ஒருவேளை அந்த வீரர் போர்க்களத்துல யானையோட தலையிலேயே இறந்துட்டாரு, அதாவது யானையோட தலையில அமர்ந்திருக்கும் போதே எதிர்த்தரப்பு வீரர்களால தாக்கப்பட்டு இவர் இறந்துட்டாரு, மேலேயே இறந்துட்டாரு அப்படின்னா சோழ நாட்டிலேயே ரொம்பவும் சிறப்புக்குரிய நபராகவும் அந்த நாட்டோட மிக சக்தி வாய்ந்த ஒரு வீரராகவும் அவர் கருதப்படுவாராங்க. யானை படையை இயக்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த அளவு மரியாதையை கொடுத்திருக்கார் ராஜராஜ சோழன். இவர்கிட்ட ஒரு பக்கம் யானை படைன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குதிரை படையும் பயங்கரமா இருந்திருக்கு. அண்ட் இந்த ரெண்டு படைப்பிரிவு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு படைப்பிரிவுகளை ராஜராஜ சோழன் தன்னகத்தே வச்சிருந்தாரு. சோழர்கள் படைக்களத்துல இருக்க வீரர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களே பத்து லட்சத்தை கடந்ததா ஒரு கூற்று ஒன்று இருக்குங்க. பதினான்கு தளபதிகள். எப்படி ஒரே ஒரு சோழ களத்துக்கு பதினான்கு தளபதிகள். இதுல படை தளபதி மூத்தவராக திகழ்ந்தவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் ராமன் அப்படின்றவர். இவங்க என்ன பண்ணுவாங்க, சோழர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடுகளையும் நோக்கி படையெடுத்துட்டு போறாங்களே, போயிட்டு எந்தெந்த நாடுகள்லாம் அவங்க குறிப்பிட்ட பகுதிகளை கைப்பற்றுறாங்களோ அந்த இடங்கள்ல சிவ ஆலயங்களை கண்டிப்பா நிறுவிட்டு தான் வருவாங்களாம். சோழர்கள் அப்படின்னு போயிட்டாலே கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ஸோ இதனால தான் இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க. இதோட ஒரு கட்ட நீட்சி தான் தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கு, அதை சொல்லலாம். ராஜராஜ சோழன் கிட்ட வீரம் மட்டும் மிகுந்து காணப்படலைங்க, அவர்கிட்ட விவேகமும் அதிகமாகவே இருந்திருக்கு. அதிலும் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, ஏரிகளை காப்பாத்துறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட பாதத்தை என் தலையில வச்சு நான் வணங்குவேன்னு சொன்னது ராஜராஜ சோழன் தான். நீர் மேலாண்மையில இவரை மாதிரி வேற எந்த மன்னரும் உலகத்திலேயே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததே கிடையாதுங்க. கிபி ஆயிரத்து பதினாலுல ராஜராஜ சோழன் மரணம் அடைகிறாரு. இவர் மரணிச்சது எப்படின்னு இப்போ வரைக்கும் தெளிவான கூற்று ஒன்று கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கு பின்னாடி பல கதைகள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதில் ஒரு கதையை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் ஒரு தடவை இலங்கை நாட்டை எதிர்த்து போர் புரிஞ்சிருக்காராம். அதில் இருக்க ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை எதிர்த்து. அப்போ அந்த மன்னரை வீழ்த்தி இருக்காராம். வீழ்த்தி அந்த நிலத்தையும் கைப்பற்றி அங்கேயும் சிவாலயங்கள் எழுப்புற முயற்சியில் அவர் ஈடுபட்டிருந்தாராம். ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அவர் தன்னோட தாயகத்துக்கு திரும்பி இருக்காரு. ஸோ இந்த போர்க்காலத்தில் தோற்ற ஒரு மன்னன் சொன்ன பார்த்தீங்களா இலங்கையில், அந்த மன்னரோட மகள், அதாவது அந்த நாட்டோட இளவரசி, அவங்க ராஜராஜ சோழன் கிட்ட நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைச்சதாகவும் ராஜராஜ சோழன் ஆட்சியில இவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு அளிக்கப்பட்டதாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த பொறுப்பை பயன்படுத்திக்கிட்டு ராஜராஜ சோழன் கிட்ட நெருங்கின அந்த குறிப்பிட்ட இளவரசி ராஜராஜ சோழன் ஒரு தடவை ஒரு கோயில் கட்டுமானத்தை பார்வையிட்டு இருந்த போது மேலே இருந்து இவரை பின்னால இருந்து வந்த இளவரசி தள்ளி விட்டு கொன்னுட்டாங்க அப்படின்ற கூற்று இப்போ வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்குங்க. இதுல உண்மைத்தன்மை என்னன்றதை பத்தி வரலாற்று ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் ரொம்ப எலாபரேட்டா ஆய்வை முன்னெடுத்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் கதையா இருக்கா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களே இவரை கொன்னு இருக்காங்க, இது பதவிக்கான கொலையா கூட இருக்கலாம்னு சொல்லப்படுதுங்க. நான் சொன்னது வெறும் ரெண்டு கதைகள் மட்டும்தான். இதை தாண்டி இன்னும் ஒவ்வொரு கதைகளா போய்கிட்டே இருக்கு. ஒரு பெண் தள்ளி அவ்வளோ பெரிய மன்னர் இறந்துடுறாரு, இந்த செய்தி வெளியே வருது அப்படின்னா வரலாற்றோட கருப்பு பக்கங்களா ராஜராஜ சோழன் பெயருக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி அந்த ஒரு நிகழ்வு அமைஞ்சிரும்ன்ற ஒரே காரணத்தினால அந்த குறிப்பிட்ட உண்மை பதிவுகள் வரலாற்றிலிருந்து நீக்கப்பட்டதா கூட ஒரு சிலர் சொல்றாங்க. ஓகே, பராமரிப்பு இல்லாத ராஜராஜ சோழன் சமாதி. இதை சொல்றது கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இவரோட சமாதியை பார்த்துருக்கீங்களா? ரொம்ப மோசமாக இருக்கும், ரொம்ப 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 மோசமாக இருக்கும். எதுக்காக சரியாக பராமரிக்கப்படலை அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் எழுதலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ராஜராஜ சோழனோட சமாதியே கிடையாதுன்னு இன்னொரு தகவலும் பயங்கரமாக கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆப்வியஸாக தோண்டி பார்க்க முடியாது, எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் மனசு வச்சா மாதிரி தான் அந்த இடத்துல என்ன பண்ணானதை பற்றி ஒவ்வொரு விஷயமா ஃபர்தராக முன்னெடுத்துட்டு போக முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் உண்மையிலேயே அங்கே ராஜராஜ சோழன் சமாதி தான் இருக்கா, இல்லை வேற யாருன்னா ஒருத்தரோட சமாதியை இப்படி மன்னர் சமாதியை மாற்றி விட்டாங்களா, இதை பற்றின சரியான நிலைப்பாடும் இப்போ வரைக்கும் கிடைக்கலங்க. அது மட்டும் இல்லை, ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் இவர் தந்தையை சரியாக கண்டுக்கலை, ராஜேந்திர சோழனோட ஆட்சியப்போ தந்தை அலட்சியப்படுத்தப்பட்டார்னு கூட ஒரு கூற்று இருக்கு. இவ்வளோ எதுக்குங்க, இவர் மரணத்துக்கே இவர் தான் காரணம் கூட ஒரு சிலர் சொல்றாங்க, ஆனா நிரூபிக்கப்படலை. ராஜராஜ சோழனோட உண்மையான பேர் என்னன்றதை முதலே சொல்லியிருந்தேன், அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ராஜராஜ அப்படின்றது சோழ நாட்டுல ஒரு துறையில சிறந்து விளங்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இடப்படுற ஒரு பட்ட பெயருங்க. இதுதான் உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஷோ நல்லா பண்றேன் அப்படின்னா அந்த துறையில நான் சிறந்து விளங்குறேன்னு அர்த்தம். என் பேருக்கு முன்னாடி ராஜராஜன் சேர்த்துக்கணுங்க, ராஜராஜ கார்த்திக் மாயக்குமார் எப்படி இருக்கு? இதே மாதிரி தான் அந்த காலகட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட துறையில யாராவது சிறந்து விளங்குறாங்க அப்படின்னா அவங்க பேருக்கு முன்னாடி ராஜ ராஜ அப்படின்ற இடுகையை இட்டுக்கலான்ற விஷயமும் இருந்திருக்கு. இந்த இடுகை தான் மன்னர்களில் சிறந்தவர்ன்ற கண்ணோட்டத்துல ராஜராஜ சோழன், அதாவது அருண்மொழிவர்மன் இருக்கார்ல, அவர் பெயருக்கு முன்னாடி இடப்பட்டிருக்கான். ராஜராஜ சோழன் அப்படின்னு நம்ம சொன்னதுமே நம்ம நினைவுக்கு முதல்ல வர்றது தஞ்சை பெருவுடையார் கோயில். அந்த கோயிலோட நுழைவு வாயில ராஜராஜ சோழன் ஒரு தடவை கூட பயன்படுத்தினதில்லைன்னு ஒரு கூற்று இருக்குங்க. இவர் தனக்காகவே பிரத்யேகமா பக்கவாட்டில் ஒரு நுழைவாயில வெட்டி இருந்தாராம். அதன் வழியாக தான் கட்டுமான பணிகளை பார்வையிடுறதுக்கு உள்ள வந்துட்டு வெளியே போவாராங்க. ஒருவேளை எந்த விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்துல இப்போதைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன ஒரு விளக்கத்தை முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆகம விதிகளுக்கு புறம்பா கட்டப்பட்ட கோயில் தான் தஞ்சை பெருவுடையார் கோயில். அந்த கோயிலோட பொது நுழைவு வாயில் வழியா ஒரு அரசியல் படைத்தோர், அதாவது இந்த மன்னர்கள், இப்ப இருக்க அரசியல்வாதிகள் இது போல எடுத்துக்கலாம், இவங்க நுழையிறாங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் இவங்களை தாக்கக்கூடும், எதிர்காலத்துல இவங்களோட அரசியல் தலைவிதியே மாறக்கூடும். இந்த விஷயம் ராஜராஜ சோழனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் பக்கவாட்டு நுழைவாயில் வழியா வந்து போயிருக்காருன்னு இவங்க சொல்றாங்க. உலகத்தோட ஏதேதோ மன்னர்களை பத்தி நம்ம பெருசா பேசியிருக்கோம். ஆனா நம்மளோட மன்னர் ராஜராஜ சோழனை பத்தி பேசினதுல நிறைய சுவாரஸ்யமான தகவலை மக்கள் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. உலக வாழ் தமிழர்கள் மத்தியில ponniyin selvan படம் சார்ந்த எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்க இந்த நேரத்துல ஒரு ஆடியோ சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். ponniyin selvan இந்த ஆடியோ சம்மரி நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ, கல்கி அவர்கள் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரா, சோழ சாம்ராஜ்யம் அப்படின்றது அந்த காலகட்டத்தில் இப்படிதான் இருந்திருக்குமோ, ஏன்னா கதையில சொல்லப்பட்டிருக்க எல்லாமே உண்மை கிடையாது, ஆனா உங்களால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும், அது உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியும். அந்த அளவு தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லதுதான் இந்த ஆடியோ சம்மரி. இந்த ஆடியோ சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முந்நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஸோ முந்துங்க. ராஜராஜ சோழன் சம்பந்தமான இந்த தொகுப்பு உங்களுக்கு செம வைபை கொடுத்துருக்கோம். இதே வைபோடு ponniyin selvan படத்தை தியேட்டர்ல பாக்குறப்ப இந்த உண்மையான ராஜராஜன் சோழனோட எல்லா குணாதிசயங்களையும் ஸ்கிரீன்ல வராரு பாத்தீங்களா ராஜராஜ சோழனா ஜெயம் ரவி அவர்கள், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கூட நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வைபு இன்னும் அதிகமாகும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.